நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் அட்வொகேட் அருண்குமார். இது உங்கள் Arun Law Universe channel. இந்த சேனலை தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. இன்னைக்கு நம்முடைய சட்டப்பதிவில் வந்து என்ன பார்க்க போறோம்னா, ஒரு கிரிமினல் வழக்கில் வந்து இருக்கிற ஒரு அக்யூஸ்டு வந்து தன்னை அந்த வழக்கிலிருந்து விடுவிக்க கோரி ஒரு டிஸ்சார்ஜ் பெட்டிஷனை வந்து தாக்கல் செய்கிறாரு. அந்த டிஸ்சார்ஜ் பெட்டிஷனில் பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு டிஃபென்ஸ் வந்து வைக்கிறார். அதாவது அந்த குற்ற சம்பவத்தில் வந்து தனக்கு வந்து தொடர்பு இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு டிஃபென்ஸ் வந்து வைக்கிறாரு. ஆனால் டிஸ்சார்ஜ் பெட்டிஷனை பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணணும்னா, ப்ராசிக்யூஷன் சைடில் வந்து என்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் வந்து அவருக்கு எதிராக வந்து பிளேஸ் பண்ணியிருக்காங்களோ அந்த டாக்குமெண்ட்ஸில் என்ன ஒரு கான்ட்ரடிக்ஷன் இருக்குதோ அதை மட்டும் தான் வந்து டிஸ்சார்ஜ் பெட்டிஷனில் வந்து நம்ம கிரவுண்ட்ஸாக வந்து வைக்க முடியும். ஆனால் இந்த ஒரு வழக்கு வந்து பார்க்கலாம். இப்போ சென்னை உயர்நீதிமன்றத்தில் நடைபெற்ற ஒரு வழக்கை வந்து பார்க்கலாம். இந்த வழக்கு பார்த்தீங்கன்னா கிரிமினல் ரிவிஷன் பெட்டிஷன் நம்பர் வந்து 320 of 2025 and criminal miscellaneous petition வந்து நம்பர் வந்து 3000 of 2025. இந்த வழக்கில் வந்து ஜஸ்டிஸ் வேல்முருகன் அவர்கள் வந்து என்ன தீர்ப்பளித்துள்ளார்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கும்போது, ஒரு Co Accused வந்து கொடுத்த கன்ஃபெஷன் அடிப்படையில் ஒரு அக்யூஸ்டை வந்து அந்த வழக்கில் வந்து சேர்க்கிறாங்க. அந்த சேர்க்கப்பட்ட அக்யூஸ்டு வந்து தன்னை இந்த வழக்கிலிருந்து விடுவிக்க கோரி டிஸ்சார்ஜ் பெட்டிஷன் வந்து தாக்கல் செய்கிறாரு. அந்த விசாரணை நீதிமன்றத்தில் அந்த டிஸ்சார்ஜ் பெட்டிஷன் வந்து டிஸ்மிஸ் செய்யப்படுகிறார்கள். அதற்கு எதிர்த்து தான் வந்து இவர் வந்து என்ன பண்றாருன்னா, ஒரு கிரிமினல் ரிவிஷனை வந்து சென்னை ஹைகோர்ட்டுக்கு வந்து எடுத்துட்டு வராரு. இப்ப இந்த வழக்குல வந்து என்ன விஷயங்களை வந்து பரிசீலனை செய்து ஒரு தீர்ப்பளித்தார்கள் என்று பார்க்கும்போது, டிஸ்சார்ஜ் பெட்டிஷனுடைய முக்கிய சாராம்சம் வந்து என்னவென்று கேட்டால், ப்ராசிக்யூஷன் தரப்புல எந்த ஆவணங்களை வந்து தாக்கல் செய்யப்பட்டார்களோ அந்த ஆவணங்களில் உள்ள முரண்பாடுகளை வைத்துதான் வந்து அந்த டிஸ்சார்ஜ் பெட்டிஷன் மேல நீதிமன்றம் வந்து ஒரு முடிவுக்கு வந்து வர முடியும். அந்த நேரத்தில் வந்து டிஃபென்ஸ் சைடில் நம்ம எந்த விதமான டாக்குமெண்ட்டோ எவிடன்ஸோ வந்து பிளேஸ் பண்ணாக்கா அந்த டாக்குமெண்ட் அண்ட் எவிடன்ஸை பார்த்தீங்கன்னா ட்ரையல் கோர்ட்டில் தான் வந்து ட்ரையல் நடக்கும்போது டிஃபென்ஸாக வந்து நம்ம எடுக்க முடியும். அதை வந்து டிஸ்சார்ஜ் பெட்டிஷன்லையோ இல்லை வந்து குவாஷ் பெட்டிஷன்லையோ வந்து நம்ம வந்து சொல்ல முடியாது என்பது தான் பல்வேறு பிரபல வழக்குகள்லாம் வந்து இந்த தீர்ப்பை வந்து கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த வழக்கில் வந்து என்ன முடிவுக்கு வராங்கன்னா, கோ அக்யூஸ்டோடைய கன்ஃபெஷன் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து இருக்குது இந்த அக்யூஸ்டுக்கு எதிராக. அப்படி இருக்கும்போது ப்ராசிக்யூஷன் தரப்புல வந்து இவரை வந்து டிஸ்சார்ஜ் பண்ணக்கூடாது என்ற அந்த சொல்லப்பட்ட அந்த கன்டெஸ்டனை வந்து எடுத்துக்கிட்டு நீதிமன்றம் வந்து என்ன முடிவுக்கு வராங்கன்னா, இந்த வழக்குல விசாரணை நீதிமன்றம் சரியாக தான் வந்து அந்த டிஸ்சார்ஜ் பெட்டிஷனை வந்து தள்ளுபடி செய்துள்ளார்கள் அப்படின்னு சொல்லிட்டு கோ அக்யூஸ்டு கொடுக்கிற கன்ஃபெஷன் அடிப்படையில இந்த அக்யூஸ்டுக்கு எதிராக வந்து போதிய சாட்சியம் இருக்குது அப்படின்றத முடிவுக்கு வந்து இந்த அக்யூஸ்டை வந்து அந்த வழக்குல இருந்து டிஸ்சார்ஜ் பண்ண செய்யப்பட்ட இந்த கிரிமினல் ரிவிஷனை வந்து தள்ளுபடி செய்யப்படுகிறார்கள். அப்போ ஒரு டிஸ்சார்ஜ் பெட்டிஷனை வந்து எப்படி தாக்கல் செய்யப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கப்படும் போது, ப்ராசிக்யூஷன் தரப்புல அவங்க சார்ஜ் ஷீட்ல சொல்லப்பட்ட சாட்சியங்கள் மற்றும் சாட்சிய ஆவணங்களில் உள்ள குளறுபடிகளையும் மற்றும் முரண்பாடுகளை வைத்துதான் வந்து நம்ம டிஸ்சார்ஜ் பெட்டிஷன்ல கிரவுண்ட்ஸ் எடுக்க முடியுமே தவிர, நம்ம கிட்ட இருக்கிற ஒரு ஆவண சாட்சியத்தையோ இல்லை வந்து வாய்மொழி சாட்சியத்தையோ வந்து நம்ம அந்த டிஸ்சார்ஜ் பெட்டிஷனில் சொல்லி அதை வந்து விசாரணை நீதிமன்றம் வந்து பரிசீலனை செய்யணும் அல்லது வந்து மேல் நீதிமன்றம் வந்து பரிசீலனை செய்யணும் என்ற அந்த கோரிக்கையை வந்து கோர முடியாது என்பதுதான் நாம இந்த பதிவின் வாயிலாக வந்து தெரிஞ்சுக்கிறோம். தொடர்ந்து நம்முடைய Arun Law Universe சேனலை பார்த்துட்டு வாங்க. அனைவருக்கும் நன்றி.